Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐநாவில் இலங்கைக்கு மீண்டும் ஏற்பட்டுள்ள நெருக்கடி. அதிகாலையில் தென்னிலங்கையை அதிர வைத்த துப்பாக்கிச் சூடு, இளைஞன் உயிரிழப்பு. 3 வருடங்களில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாடசாலையிலிருந்து இடைவிலகல். வேலை வாய்ப்புக்கு காத்திருக்கும் பெண்களுக்கு அரசின் அறிவிப்பு. 12 மாவட்டங்களுக்கு வெப்பநிலை தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. லஞ்சம் பெற்ற பொதுமக்கள் உட்பட 34 பேர் கைது. தமிழர் பகுதியில் கோர விபத்து, பெண் பலி, சாரதியை தாக்கிய மக்கள். மக்களே அவதானம், தேங்காய் எண்ணெயில் நடக்கும் பாரிய மோசடி. ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் விபத்து, பெண்ணொருவர் உயிரிழப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பில் புதிய தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றும் முனைப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை குறித்து தொடர்ச்சியாக நடவடிக்கைகள் எடுக்கும் நோக்கில் ஐக்கிய ராச்சியம் தலைமையிலான இணை நாடுகள் குழு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வில் புதிய தீர்மானத்தை முன்வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முக்கிய நாடுகள் குழுவில் ஐக்கிய ராச்சியம் தவிர கனடா, மாலவி, மாண்டினிக்ரோ மற்றும் வட மாசிடோனியா ஆகிய நாடுகள் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொஸ்கொட தூவமோதர பகுதியில் இன்று அதிகாலை 5:30 மணியளவில் 23 வயது இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU Woodler தெரிவித்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 துப்பாக்கிதாரிகளால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு T-56 துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கொஸ்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கற்றல் நடவடிக்கைகளில் இருந்து கடந்த 3 வருடங்களில் 20,000 மாணவர்கள் இடைவிலகினர் என்று கல்வி உயர்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி மறுசீரமைப்பு யோசனைகள் தொடர்பாக அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் கூட்டம் ஒன்று குருநாகலில் நடைபெற்றது. இதில் கருத்து வெளியிட்ட போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேற்கண்டவாறு கூறினார். மேலும் நாளாந்தம் பாடசாலை நேரத்தில் 50% மாணவர்களை வகுப்பறையில் இருக்கின்றனர். அடுத்த வருடத்தில் தரம் 1க்கு தரம் 6க்கும் புதிய பாட விதானங்களை அறிமுகப்படுத்தப்படும். இதன் மூலம் புதிய இலக்குகளை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது என ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். காவல்துறையில் 1000 பெண் உத்தியோகத்தர்களை நியமிக்க முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியிடப்படும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் 5000 காவல்துறை உத்தியோகத்தர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறையில் காணப்படும் ஆயிரக்கணக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் லஞ்சம் கோரிய சம்பவங்கள் தொடர்பில் 34 நபர்கள் கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தை விடவும் உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று அதிகூடிய வெப்பமான வானிலை நிலவும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை உள்ளிட்ட 12 மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் போதியளவு நீர் அருந்துமாறும் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் வயோதிபர்கள் மற்றும் நோயாளர்கள் குறித்தும் மிகுந்த அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. கடந்த 6 மாதங்களில் லஞ்சம் பெற்ற சம்பவங்கள் தொடர்பாக 34 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை 3022 முறைப்பாடுகள் பெறப்பட்டதாக லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த காலகட்டத்தில் 54 சோதனைகள் நடத்தப்பட்டு 34 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களில் 10 போலீஸ் அதிகாரிகள், நீதி அமைச்சின் 5 அதிகாரிகள், சுகாதார அமைச்சின் 2 அதிகாரிகள் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் 2 அதிகாரிகள் அடங்குவதாக தெரிய வந்துள்ளது. கூடுதலாக இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் லஞ்சம் பெற்ற சம்பவங்கள் தொடர்பாக 6 பொதுமக்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
குறித்த காலகட்டத்தில் 6 வழக்குகள் முடிவுக்கு வந்ததாகவும் லஞ்சம் தொடர்பான 273 வழக்குகள் நாடு முழுவதும் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளதாகவும் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டில் போதைப்பொருள் குற்றங்களுக்காக 1,22,913 பேர் கைது செய்யப்பட்டதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பரந்தன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இன்று காலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கிளிநொச்சி நோக்கி மோட்டார் சைக்கிள் சென்று கொண்டிருந்த பெண்ணொருவரை பின்னால் வந்த டிப்பர் முந்தி செல்ல முற்பட்ட வேளையே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் விபத்து தொடர்பில் இடம்பெற்ற இடத்தில் விபத்து ஏற்படுத்திய சாரதி பொதுமக்களால் தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் சற்று முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நுகர்வோர் தேங்காய் எண்ணெய் கொள்வனவு செய்யும் போது அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் எச்சரித்துள்ளார். நுகர்வோர் அதிகார சபையின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். உணவுக்கு பயன்படுத்தப்படும் தேங்காய் எண்ணெயின் ஏனைய எண்ணெய் வகைகள் கலக்கப்படுவதாக பல்வேறு தரப்பினர் குற்றம் சாட்டினர். இந்த விடயம் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி செயலகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தியது. இதற்கமைய 25 மாவட்டங்களிலும் சந்தைகளில் இருந்து எழுமாறாக 75 எண்ணெய் மாதிரிகளை பெற்றுக்கொண்டு அவற்றை ஆய்வு செய்தோம். இவற்றில் 70 மாதிரிகளின் பெறுபேறுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதில் 20 தேங்காய் எண்ணெய் மாதிரிகளில் ஏனைய எண்ணெய் வகைகள் கலக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் மில்லகமுள்ள பகுதியில் உந்துருளியில் சென்ற இருவர் மீது பாரவூர்தி மோதியதில் பெண்ணொருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை 5:30 மணியளவில் கினிகத்தேன காவல் பிரிவின் மில்லகமுள்ள பகுதியில் கொழும்பிலிருந்து நாவலப்பட்டி நோக்கி சென்ற உந்துருளி அதே திசையில் பயணித்த பாரவூர்தியை முந்தி செல்ல முற்பட்ட நிலையில் விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உந்துருளியின் பின் இருக்கையில் இருந்த பெண் பாரவூர்தியின் இடது பின்புற சக்கரத்தின் கீழ் விழுந்து நசுங்கியதில் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கொழும்பு மருதானையைச் சேர்ந்த 44 வயதுடைய 2 குழந்தைகளின் தாயார் என தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் காயமடைந்த மற்றொருவர் நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.